பேராயர் சாம் யேசுதாஸ் அவர்கள்.
கடந்த சில நாட்களாக ஈரோட்டு பெரிய வெங்காயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் உரித்து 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 அந்த ஈரோட்டு வெங்காயம் ஒன்றுமில்லை என்று ஒரு மாபெரும் காரியத்தை உலகுக்கே அறிவித்து விட்டார். சரி, அண்ணன் தான் பெரிய வெங்காயத்தை உரி உரின்னு உரிச்சா நம்ம கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அதை பொடி மாஸ் போடுற அளவுக்கு கட் பண்ணி வெட்டி தூள் தூளா போட்டாங்க. ஈரோடு பெரியார் என்ற அந்த பிம்பம் இன்று ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. சரி, அந்த ஈரோடு என்ற அந்த பிம்பத்தை குறித்து கிறிஸ்தவர்கள் என்ன நினைத்தார்கள்? இது தெரியாததான் அந்த பெரியாரை தூக்கிட்டு வந்த திருட்டு திராவிட கட்சிகளை இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவன் ஓட்டு போட்டுட்டே இருக்கான். அந்த பிம்பத்தையும் இந்த மேடையிலே உடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நான் உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். அவர் விடுதலையில தன்னுடைய பிறப்புக்கான ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அதை நான் வாசித்து பார்த்தேன். அதுல எனக்கு 4 பேர் எதிரி, அதுல 4வது எதிரி கிறிஸ்துவன் எழுதியிருந்தார். சரி, கிறிஸ்தவர்களை எதிரி என்று சொல்லுகிற ஒரு இந்த ஈரோட்டு வெங்காயத்தை என்ன செய்வது? கிறிஸ்துவன் நான் மன்னித்து விட வேண்டும். எதிரிகளை மன்னிப்பதுதான் கிறிஸ்துவனுடைய மாண்பு. சரி, போய் தொலைட்டுன்னு மன்னிச்சு விட்டா அடுத்த வரி கீழே வாசித்து பார்த்தேன் பாருங்க. அப்பதான் நான் உப்பு போட்டு சாப்பிட்டது சுருன்னு கோபம் வந்துச்சுங்க. அப்படி என்ன எழுதியிருந்தாரு? கிறிஸ்தவர்கள் சமுதாய சிந்தனையற்றவர்கள். என்னவா? சமுதாய சிந்தனை கிறிஸ்தவனுக்கு இருக்காதான். பின்ன எந்த வெங்காயத்துக்கு இருந்தது இங்க? நான் கேட்கிறேன், கிறிஸ்தவர்களுக்கு நிறைய படித்த மாண்புமிகு தலைவர்லாம் இங்க சொல்றாங்க, கிறிஸ்தவர்களுக்கு இங்க கல்வி கற்றுக் கொடுத்தது தமிழ்நாட்டில் கல்வி பெரியார் இல்லாவிட்டால் நீங்கள் எல்லாம் படித்திருப்பீர்களா? பெரியார் தான் உங்களுக்கு கல்வியை கொடுத்தார் என்று ஒரு பொய்யான தகவலை தொடர்ந்து படித்த அறிவாளிகள் என்று நான் நினைத்துக் கொண்ட பல தலைவர்கள் கூட இன்னைக்கு திமுக என்ற இந்த திருட்டு திராவிட கட்சிக்கு முட்டு கொடுக்கணுன்றதுக்காக பொய்யாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தகர்த்தெறிய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரே ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்பாக வைத்து நான் கடந்து போக விரும்புகிறேன். கல்வி தமிழ்நாடு எங்கும் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது.
அது கொடுப்பதற்கு என்ன காரணம்? பெரியார் பிறப்பதற்கு முன்பாக பல நூறு வருஷங்களுக்கு முன்பாக ஆங்கில மிஷனரிகள் தமிழ்நாட்டில் வந்து அவர்கள் கட்டின கல்லூரிகள், அவர் கட்டின இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக பிரமிப்புக்கு உண்டாக்கும். அதை வரலாறு பதிவு செய்து வைத்து கூட அநேகர் நாம் இதுவரைக்கும் அதை சரியா சொல்லல. நான் இந்த மேடையை பயன்படுத்தி உங்களுக்கான அதற்கான ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். முதலாவது இந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனை, இந்த ஈரோட்டு வெங்காயம் இருந்த ஊர்லயே ஒரு மிஷனரி தான் முதல் முதலாக இந்த ஒரு ரோடு, ஆண்டனி வாட்சன் பிரபு என்ற ஒரு ரோடை இவர்கள் மூடி வைத்திருக்கிறார்களே, இந்த திருட்டு திராவிட கட்சிகள் எல்லாம் வந்து அதற்கு மணிமேகலை தெரு என்று, மணிமேகலை சுந்தரனார் தெரு என்று வைத்திருக்கிறார்களே, அந்த பிரப் என்ற மனிதன் பெரியாருக்கு முன்பாகவே இந்த ஊருக்குள்ளே வந்து, அவன் வரும்போது இங்கிருந்த சாலைகள் எல்லாம் மாட்டு வழிச்சாலைகளாக இருந்தது. அவன் முதல் முதலாக இந்த ஊருக்கு வந்து சைக்கிள் எடுத்துக்கொண்டு வந்து இந்த கிராமங்களை எல்லாம் சுற்றி பார்த்து 74 ஆரம்ப பள்ளிகளையும் 2 உயர்நிலை பள்ளிகளையும் கட்டினான் வாட்சன் பிரப் என்ற அந்த மனிதன். அவன்தான் நகராட்சிக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 10 வருடமாக இங்கு இருந்து மாட்டு வழி தெருவாயிருந்த இந்த ஈரோட்டு தெருக்களை எல்லாம் தார் வழி சாலையாக மாற்றினவன் அந்த ஆண்டனி பிரபு என்று கூட அந்த ஒரு பெரிய மிஷனரி தான். அவன் தான் ஈரோட்டை கட்டின நவீன சிற்பி. வரலாற்றை எடுத்து பாருங்கள், அவன் செய்ததெல்லாம் என்ன? அவன் இங்கிருக்கிற ஹாஸ்பிட்டல், இவன் சொல்றா கிறிஸ்துவர்களுக்கு சிந்தனை, அப்படியே சமூக சிந்தனை இல்லை என்று சொல்லி 1909 பிளேக் நோய் வருகிறது. இந்த ஈரோட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் சிதறடித்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்கு போவது, யாரிடத்தில் போவது? 20,000 மக்கள் தெருவிலே அழுது கொண்டு நிற்கும் போது இந்த பிரபு என்ற மனிதன் 20,000 பேரையும் அரவணைத்து அவர்களை கொண்டு வந்து வைத்து வேலூரிலிருந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் டாக்டரை கொண்டு வந்து 20,000 மக்களை அவன் உயிரோடு பாதுகாத்தான் என்றால் எவன்கிட்ட சொல்றீங்க கிறிஸ்துவனுக்கு சமூக சிந்தனை இல்லைன்னு? கிறிஸ்துவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எத்தனை காரியங்கள் இந்த தேசத்துக்காக செய்திருக்கிறார்கள். நான் அடுக்கி வாசித்து உங்களுக்குள்ள காட்ட விரும்புகிறேன். அவன் நடத்திய 94 பள்ளிகள், 2 மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல். இரண்டாவது உலக போரிலே தன்னுடைய மகன் இறந்து போகிறான். அவன் ஞாபகமாக செல்லிமலையிலே ஹார்டர் என்ற ஹாஸ்பிட்டலை அந்த பிரபு திறக்கிறார். இப்படி அந்த வாட்சன் பிரபுவின் பேரிலே இருக்கிற இந்த ஒரு பெரிய சாலையை தான் இந்த 2 திருட்டு திராவிட கட்சிகளும் வந்து அவன் பேரை மறைத்து இந்த தேசத்திலே கிறிஸ்துவன் செய்த காரியத்தெல்லாம் மறைத்திருக்கிறது. இதைத்தான் நான் எடுத்து ஒரு பதிவாய் போட்டேன். உடனே வடித்த அனைத்து திராவிடர்கள் கொதித்து போனார்கள். ஆ பிஷப், நீ சங்கியாய்விட்டாய், நீ சீமானோடு சேர்ந்து சங்கியாய்விட்டாய் என்று எழுத ஆரம்பித்தான்.
நான் அண்ணன் சொன்னேன், அண்ணன் சொன்னார், இதெல்லாம் நீங்க கடந்து போயிடுங்கய்யா, கோவப்படாதீங்கன்னு. நான் கேட்கிறேன், யார் சங்கி? யார் உங்களை குறித்து எதிர்த்து பேச ஆரம்பித்தால் சங்கியாகி விடுவானா? என்ன காரியம் இந்த தேசத்துல என்ன நடந்தது? கிறிஸ்தவர்கள் வாக்களிக்க கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். இந்த திருட்டு திராவிட கட்சிகளுடைய தூக்கி பிடித்திருக்கிற இந்த கட்சியில இருக்கிற ஒரு அக்கா ஒருத்தர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? நீங்க கிறிஸ்தவர் மேரி, கன்னி மேரிக்கு எப்படி பிள்ளை உண்டாகும்? திராவிட மாநாட்டிலே எழுதுகிறான், ஆவியிலே பரிசுத்த ஆவியிலே இட்லி வேகுமா? இதையெல்லாம் கேட்டு கிறிஸ்துவனை கொச்சைப்படுத்தின இந்த திராவிட கட்சிகளுக்கு தானே இன்னும் கிறிஸ்துவர்கள் நீங்கள் ஓட்டு போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். கொஞ்சமா சிந்திக்க வேண்டாமா? கொஞ்சமாவது உங்களுக்கு உணர்வு வர வேண்டாமா? உடனே ஒருவர் எழுதுகிறான், சீமான் கூட அப்படி பேசினார். ஆமாம், சீமான் பேசினார். எப்பொழுது? அவர் முன்பாக திராவிட கட்சிகளில் இருக்கும்போது பேசினார். பின்பு அதற்கு வருத்தம் தெரிவித்தார். ஆனால் இத்தனை வருடம் ஆனாலும் இந்த திராவிட கட்சிகள் தான் பேசினதுக்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறார்களா? இல்லை. இதைத்தான் கிறிஸ்துவன் மனதிலே சிந்தித்துக் கொண்டு, நடுநிலையாளர்கள் சிந்தித்துக் கொண்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டியது யாருக்கு? ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டிலே உண்மையும் நேர்மையும் சொல்லி தமிழ்நாட்டு மக்களிடத்திலே உண்மையை கேட்டுக் கொண்டுகிற இந்த அரசியல் கட்சிக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஒரே ஒரு பதிவை மட்டும் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்த இவர்கள் சொல்லுகிறார்கள் கிறிஸ்தவனுக்கு சமுதாய சிந்தனை இல்லை என்று சொல்லி. 1822 சார்லஸ் மீட் என்ற ஒரு மனிதன், தோல் சீலை போராட்டம் உங்களுக்கு தெரியும். பெண்கள் மேலே ரவிக்கை அணியக்கூடாது என்று சொல்லும் போது பெண்கள் எல்லாம் மேலே ரவிக்கை அணிய வேண்டும் என்று சொல்லி 2 முறை அந்த ஆங்கில மிஷினரி போராடினான் சார்லஸ் மீட் என்பவன். வில்லியம் கேரி என்ற ஒரு மனிதன் உடன்கட்டை ஏறுகிறது சதி என்ற ஒரு திட்டத்திலே இந்த இந்தியாவிலே பெண்கள் எல்லாம் உடன்கட்டை ஏறுகிறார்கள் என்பதை கேட்டு பிரிட்டிஷ் கவர்மெண்டிலே போராடி அந்த உடன்கட்டை ஏறுதல் என்பதை தடுத்து விட்டான். அடுத்து உங்களுக்கெல்லாம் தெரியும், ஐடா ஸ்கடர், வேலூர் CMC hospital. அந்த ஒரு பெண்மணியை தெரியும். அவள் இந்தியாவிலே தன் தகப்பன் வீட்டுக்கு சுற்றுப்பிரயாணமாய் வந்தாள். ஒரு நாளிலே, ஒரே நாள் இரவிலே ஒரு அந்தனர் பெண்ணுக்கும் ஒரு முஸ்லிம் பெண்ணுக்கும் ஒரு முதலியார் பெண்ணுக்கும் கர்ப்பம் தரித்து அவளுக்கு பிரசவிக்க ஒரு நல்ல டாக்டர் இல்லாததினாலே 3 பேரும் செத்து போனார்கள் என்ற ஒரு கேள்வியை பட்டவுடனே உடனே அவள் புறப்பட்டு போய் தன் வாழ்வு முழுவதும் அவள் டாக்டருக்கு படித்து தன் பணத்தை எல்லாம் கொண்டு வந்து வேலூரிலே போட்டு CMC hospital கட்டினார் என்றால் எவனை பார்த்துக் கொள்ளுகிறீர்கள்? கிறிஸ்துவனுக்கு சமூக சிந்தனை இல்லை என்று. இந்த வெங்காயத்தை இதற்கு தான் உரிக்க வேண்டும் என்று வந்தேன்.
இது இவர்கள் இப்படி பேசி பேசியே கிறிஸ்துவர்களை ஏமாற்றி கிறிஸ்துவரிடத்திலே தன் வாக்குகளை பெற்று இவர்கள் ஆட்சி கட்டிலில் இருக்கிறார்கள். கிறிஸ்துவர்களை உணர்வடையுங்கள், மக்களை சிந்தியுங்கள். கிறிஸ்துவ கல்விக்கூடங்கள் என்ன? அநேக கல்விக்கூடங்கள் இருக்கிறது. கத்தோலிக்க திருச்சபை என்பது இந்த தேசத்திலே கட்டின கல்விக்கூடங்கள் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் 2575, போதை மறுவாழ்வு மையம் 70, மனநிலை மறுவாழ்வு மையம் 107, இப்படி ஒவ்வொரு தொழில் நோயாளிக்கு 148. இவர்கள் கணக்கை சொல்லிக்கொண்டே போனால் ஆயிரக்கணக்கான சமூகத்திலே அடித்தளத்தில் இருக்கிற மக்கள், கீழ்த்தளத்தில் இருக்கிற மக்களை எல்லாம் இந்த கிறிஸ்துவர்கள் சிந்தனையோடு எல்லாமே இல்லைன்னு நீங்க பாப்பீங்க. பாளையங்கோட்டையிலே சாரா டக்கர் என்ற ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியை கட்டுவதற்கு 14 வயதிலே இருந்த அந்த சாரா என்ற பெண்ணுக்கு 2 கால்களுமே கிடையாது. அவள் பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கும் போது இப்படி தெருவிலே பிள்ளைகள் எல்லாம் படிக்க முடியாமல் இந்தியாவிலே கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்ன உடனே தன்னிடத்தில் இருந்த 24 பவுன் நகையை விற்று தன் அண்ணன் ஜான் டக்கரிடத்திலே கொடுத்து அந்த பாளையங்கோட்டையிலே ஒரு கல்லூரியை அவள் திறப்பாள் என்று சொன்னால் எந்த கிறிஸ்துவனுக்கு இல்லை. இதற்காகத்தான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, கிறிஸ்துவனுடைய வரலாற்றை நான் வாசிக்க ஆரம்பித்தால் மிகப்பெரிய வரலாறு. அதை சொல்லுவதற்கு இங்கு அதிகம் எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினாலே, Naam Tamilar கட்சி எதற்காக உருவாக்கப்பட்டது? இந்த திருட்டு திராவிட முகமுடியெல்லாம் இன்று கிழிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய நேரம். இனி வருகிற தேர்தலிலே தமிழகத்திலே அரியணையில் ஏறப்போகிற Naam Tamilar கட்சியின் Senthamizh Seeman அவர்களின் கரங்களை வளப்படுத்துவதற்காக முதலாவது இப்பொழுது இந்த தொகுதியிலே நிற்கிற அருமை சகோதரி சீதாலட்சுமி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். மறந்து விடாதீர்கள். இந்த முறை நீங்கள் தவறு செய்தால் மறுபடியும் மறுபடியுமாய் இதே திருட்டு திராவிடம் நம்மை வந்து அச்சுறுத்திக் கொண்டிருக்கும். இவர்களுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.